நார்மலா பிரசன்ட் மார்க்கெட் நல்லூர் அடியில வந்து வீடுகள் வந்து காணி பரப்பா இருக்கு. சரியான குதிரை கொம்பு தான். இவ்வளவு பெரிய அதுவும் மற்றபடி இந்த வீடு வந்து 6ஆம் நம்பர், 6 நம்பர் சுக்கிரனுக்கு உரிய நம்பர்.
மற்ற ஒரு மாடி வீடு, 7 அறைகள் இருக்கு.
பக்கத்து பாத்தீங்கன்னா வந்து கோயில் வீதி, இங்கிட்ட சட்டநாதர் வீதி, ரெண்டு.
பாத்தீங்கன்னா கீழே வந்து 3 ரூம், மூன்றுமே வந்து அட்டாச் பாத்ரூம். மேல பாத்தீங்கன்னா 3 ரூம் இருக்கு. அதை விட ஒரு இன்னொரு சின்ன ரூம் ஒன்று சைடு.
பல இது வந்து 2.5 பரப்பு உள்ள காணி வந்து நல்லூர் சீசனுக்கே வந்து நிறைய காசு பார்க்கலாம் வந்து. ஏன்னா ரூம்ஸ் வந்து எப்பயும் கிடைக்காது. நல்லூர் பக்கத்துல இருக்கும்போது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க போடுற முதல் வந்து ஜெயிக்கும் சார். என்னன்னா வந்து கடைகள் கட்டலாம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்கோம்டா யாழ்ப்பாணத்துல நல்லூர்ல முடமாவடி சந்தில பாத்தீங்கன்னா பின்ன தெரியும் பாருங்க, இந்த வீடு உண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்ன விலை, எவ்வளவு அறைகள் இருக்கு, எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போலாம்.
ஹலோ பாலா, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். வம்சி நாளைக்கு பிறகு உங்களோட புதிய யூடியூப் சந்திக்கிறதுக்கு பாலா வெரி ஹாப்பி. எப்படி இருக்கீங்க பாலா?
நல்லா இருக்கேன். ஓகே, பாத்தீங்கன்னா இப்ப வந்து எஸ்எஸ் லேண்ட் சேல்ல வந்து இன்னொரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு.
ஆமா பாலா. பாலா, இது வந்து பாத்தீங்கன்னா வந்து 2.5 பரப்பு உள்ள வீடு ஒன்று. அதில் வந்து ஒரு பக்கத்து வந்து ஒரு முகப்பு வந்து ஃபேஸ் பண்றது வந்து அதை காட்டலாம் பாலா உங்களுக்கு.
நல்லூர் பின் வீதி, கோவில் வீதி சொல்லுவாங்க.
நல்லூர் பின் வீதி, கோயில் வீதி அப்படின்றது. அங்கிட்டு சட்டநாதர் வீதி, சிவன் வீதி.
சிவன் கோயில் இருக்கு, சட்ட சிவன் கோயில்.
இப்போ இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா வந்து கோயில் வீதி, இங்கிட்ட சட்டநாதர் வீதி, ரெண்டுமே கோயில் பெயர்கள் கொண்டு ஒரு வீடு.
சரி,
வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் பாலா.
மற்ற பாத்தீங்கன்னா இதுல இருந்து நல்லூர் கோயில் வந்து ஒரு 500 மீட்டர் அளவுலாம் இருக்கு. அதாவது நடந்து போற தூரத்துல 500.
நடைபாதை வந்து ஒரு 5 நிமிஷம், 5 மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ் சொல்லலாம். நிறைய தூரம் 5 நிமிஷத்துல நீங்க வந்து நல்லூர் கோயிலுக்கு போயிடலாம்.
அது மாதிரி இதுல உள்ள பாதை முடிவு வந்து சட்டநாத சிவன் கோயில் வருது.
அது வந்து ஒரு 2 நிமிஷத்துல நடந்து போயிடலாம். ரெண்டுமே கோயில் பேரை கொண்ட வீதி உள்ள வீடு. வாங்க போய் பார்ப்போம்.
ரைட், பாத்தீங்கன்னா முன்னுக்கு இந்த பாத்தீங்கன்னா அந்த கல்லுகள் பதிச்சிக்கணும். அதே மாதிரி இங்கே பாத்தீங்கன்னா மாவுள் பதிச்சிருக்கு. பாப்ப மாடி வாங்க.
வேற பாலா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து முக்கியமாக வந்து ஏன்னா இது வந்து சொல்றது வந்து முனிசிபல் லிமிட்டுக்குள்ள உள்ள வீடுகள். இதுல வந்து எல்லாம் பார்ப்பாங்க வந்து வெஹிக்கிள் பார்க்கிங் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலா, இதுல வந்து சாதாரண அவரேஜாக வந்து 1 2 3 4 ஒரு 8, சாதாரண 8 வாகனங்கள் பார்க் பண்ணக்கூடிய வசதி ஃப்ரண்ட்ல இருக்கு.
என்ன கார் சைடில் அடிக்குமே சொல்றீங்க?
என் மனசுக்கு அப்படித்தானே வரும். அப்படிலாம் சும்மா சும்மா நான் சொல்றேன் 8 வாகனம் பார்க் பண்ணலாம். அதே மாதிரிக்கு சிலவங்க வந்து இந்த வீட்டை எடுக்கிறவங்க நான் எப்பயுமே வந்து இது பார்ப்பீங்க, தூரத்துல இருந்து வெளியூர்ல தான் நிறைய என்னுடைய பார்வையாளர்கள் பார்க்குறீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி உங்களுக்கு. நீங்கள் கொடுத்து வர ஆதரவினால் தான் வந்து எல்லா வீடு போடுகின்ற வீடெல்லாம் நான் விற்றுட்டேன். ஸோ யார் அதுக்கு காரணம்னா வந்து பாலா ஒன்று, பாலா இல்லாட்டி எனக்கு வியூவர்ஸ் இருந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரிக்கு பாலாக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். அதே மாதிரி எனக்கு பாவிக்கிற நீ பார்க்குற வியூவர்ஸுக்கும் ஒரு ஹாய். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் போடுற முதல் வந்து ஜெயிக்கும் சார். என்னன்னா வந்து கடைகள் கட்டலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து சும்மா நார்மலாக வந்து 10 அடி கடை வந்து 1 2 3 இதை வந்து இந்த ரோட்டை ஃபேஸ் பண்ணி ஒரு 3 கடைகள் கட்டி வாடகைக்கு விடலாம் வீடை வந்து அப்படின்னா. அதே மாதிரி அங்கிட்டு வந்து ஒரு 1 2 3 அதே மாதிரி 3 4 கடைகள் கட்டி இந்த வீடு இல்லாம கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய வசதி இருக்கு. ஏன்னா வந்து மெயின் ரோட் வீடு பார்த்தீங்கன்னா கோயில் வீதி, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சட்டநாதர் கோயில்.
அது பாத்தீங்கன்னா ஏற்கனவே அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு அப்போலோ உணவகமா ரெஸ்டாரண்டா பாவிச்ச இடம் தானே.
அவன் இப்போ வந்து ஒரு முந்தைய வந்து ஒரு இது உண்மையிலே நான் அந்த உணவகத்துல வந்து நான் சாப்பிட்டு இருக்கிறேன் பாலா. இந்த பழைய இந்த அப்போலோ உணவகம் வந்து நல்ல டேஸ்ட்டாக சமைச்சு நிறைய வியாபாரம் உள்ள இடம் வந்து அவங்க வந்து அவங்க இன்னொரு இடம் வேண்டி கொண்டு போகிறாங்க. இது வீடு வந்து உண்மையிலே வந்து யாராவது வந்து நான் என்ன சொல்றது, ஒரு கோயிலோட கோயில், அது நல்லூர் கோயிலில் ஒரு வீடு வாங்கணுன்றது எல்லாத்துக்கும் ஒரு கனவு யாழ் மக்களுக்கு.
மற்ற இன்னொரு விஷயம் சொல்லணும் பாத்தீங்கன்னா இந்த நல்லூர் வெள்ளத்தை பார்த்துருப்பீங்க. அந்த சீரட்டை பெங்கால வந்து நல்லூர் ஃபுல்லாவே வெள்ளமா இருந்த எல்லாருக்கும் அறிஞ்சிருப்பீங்க, நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த இடத்த வந்து அவ்வளோத்துக்கு வெள்ளம் இல்லை. அது அந்த அண்ணன் சொன்னா அந்த கேட்டோடய தாண்டி கூடி வெள்ளம் வர இல்லை. அதாவது அந்த இடத்துக்கு இந்த இடம் வந்து ஒரு மேட்டு பகுதி.
அதாவது பாபா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம சொல்லும் போது டேட்டா சொல்லலை. இன்னைக்கு வந்து 5/12/2024. எப்பயுமே வெள்ளம் வந்திருந்தா வந்து இன்னைக்கு எடுக்கிறோம் 5/12/24. ஒரு வெள்ளம் வந்திருந்தா வந்து அந்த அப்படி தண்ணி நிற்கும். கரை காட்டு மாதிரி இந்த இடத்த எப்படி பார்த்தீங்கன்னா எங்கேயும் தண்ணி நின்றதில்லை. ஏன்னா இல்லை நீங்கள் சொல்லுவீங்க தானே, இல்லை இல்லை வெள்ளம் வத்தின பிறகு காட்டுறீங்கன்னு சிலவங்க ஜோக் அடிப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க சார். இது வந்து இவ்வளோ இடமும் வெள்ளத்துல பாதிச்சு இந்த இடம் வந்து வெள்ளத்துக்கு பாதிக்காத காரணம் இந்த வீடு தரையும், அதாவது பாதையிலிருந்து இந்த பாதை ஒருக்கா காட்டுங்க பாலா, அதுல இருந்து கொஞ்சம் உயர்வாக தான் இருக்கும்.
ரைட்டு.
ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து கொஞ்சம் உயரமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த முகப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் பாலா.
ஒரு அந்த நல்லூர் கோயில் பகுதி தான் இவ்வளவுக்குமே வெள்ளம் வந்தது. இந்த பகுதியில் அப்படி வெள்ளம் இல்லை. வந்தோன்னு மூணு கொஸ்டினா கோல் உண்டு. ரைட்.
இது வந்து எப்படின்னா பாலா, இந்த வீடு இருக்குதானே பாலா, இதை வந்து இந்த கட்டினது அவங்க எப்படியா இருந்தாலும் வந்து இவங்க வந்து ஒரு வியாபார நோக்கம் கொண்டு தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரிக்கு பாவிக்கக்கூடிய மாதிரிக்கு தான் கட்டியிருக்காங்க.
பாவிக்காது.
அதனால வந்து நல்லூர் வந்து எப்பயுமே வந்து ஒரு கோயில் திருவிழானா வந்து ஜெகஜோதியா இருக்கும். அது எல்லாருக்கும் உலக மக்கள் அறிந்த, தமிழர்கள் அறிந்த ஒரு விஷயம். அது வந்து நார்மலா வந்து நல்லூர் சீசனுக்கே வந்து நிறைய காசு பார்க்கலாம் வந்து. ஏன்னா ரூம்ஸ் வந்து எப்பயும் கிடைக்காது. நல்லூர் பக்கத்துல இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் தானே என்ன விலை போகும் அப்படி. அதனால அந்த மாதிரி கட்டப்பட்ட ஒரு வீடு தான் இது. இதுல வந்து கீழே பார்த்தீங்கன்னா 3 படுக்கை அறைகளை கொண்ட வீடு. 3 படுக்கை அறைகளும் பார்த்தீங்கன்னா பாலா 2 பெட்டை போடக்கூடிய ஒரு டாய்லெட் அட்டாச் பாத்ரூம் உள்ள.
அட்டாச் பாத்ரூமோட இருக்குது.
ஆமாம்,
ஏசி
ஏசி.
இதுல ஒரு ட்ரிபிள் தானே இது, ட்ரிபிள் பெட்டும் போட்டிருக்கு, சிங்கிள் பெட்டும் போட்டிருக்கு. அந்த இடத்துக்கு பெரிய இடம் இருக்குது.
இப்போ வந்து இது வந்து நம்ம சொல்றது வந்து இப்போ முன்னுக்கு வந்து இந்த ஹோட்டலை பாவிக்கிறதுனால வந்து என்ன வந்து ஃப்ரண்ட் வந்து ரிசப்ஷன்ஸ் உட்காந்து செய்யக்கூடிய சிஸ்டம் தான் செஞ்சிருக்காங்க. அதனால கீழே இதுல ஆளை நீங்க எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் விசிட்டர்ஸ் உட்கார்றதுக்கு இந்த அளவுக்கு இடம் இருக்கின்றது. இதை நான் வந்து நீங்க வேண்டியமா செஞ்சுக்கலாம்.
ரைட்,
அது இல்லாமல் விசிட்டர்ஸ் எனக்கு பத்தாது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதே வந்து ஃப்ரண்ட்ல வந்து உட்காரக்கூடிய நிறைய இட வசதிகள் இருக்கும். அப்போ கீழ்த்தளத்தை தான் பார்க்குறீங்க. வாங்க வாங்க அடுத்த ரூமை பார்ப்போம்.
அடுத்த ரெண்டாவது ரூம் பார்ப்போம்.
இது ரெண்டாவது ரூம். அதே மாதிரி தான் ஒரு ட்ரிபிள் பெட் ஒன்றும் ஒரு சிங்கிள் பெட்டும் போடக்கூடிய ஒரு டாய்லெட் பாத்ரூம் ரெண்டாவது ரூம். அதே அறை. இதில் வந்து ஏசி இல்லை, ஒன்றுக்கு ஏசி இருக்குன்றது. வாங்க. அதே மாதிரிக்கு இது மூணாவது ரூம்.
பார்த்தீங்களா, மூன்றாவது அறை
அதுவும் அதில் இதில் வந்து இந்தியன் டாய்லெட்டும் வெஸ்டர்ன் டாய்லெட்டும் சேர்ந்து இருக்கின்றது, ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே இருக்குது.
அதை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சின்ன சமையல் அறை. அது வந்து சமையல் அறை வந்து ஒரு குட்டி சமையல் அறை கீழே வந்து இவ்வளவு தான் சமையல் அறை. அதே மாதிரி வந்து எங்களுக்கு பர்சனல் யூஸ்க்கு ஒரு கார் வச்சிருப்போம். ஒரு வீட்டில் வந்து பர்சனல் யூஸ்க்கு வந்து ஒரு மலையில் நனையாது, அங்கிட்ட எல்லாம் நனையாது. இருந்தாலும் ஒரு கார் மேலே இனி இல்லை பிரியமானவங்க அந்த கார் பார்க்க வச்சிருக்காங்க. அந்த கார் கழுவுறதுக்கு வசதிக்கு டப் செட் ஒன்று இருக்குது.
ரைட் ரைட் ரைட்
அப்போ நீங்கள் வாங்க பார்க் பண்ணிட்டு கழுவையோ கொள்ளையோ இல்லாட்டி அது பர்சனலாக வந்து இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் அந்த குடும்ப தலைவர் மட்டும் பாவிப்பாங்க, இல்லாட்டி குடும்ப தலைவி மட்டும் பாவிக்கிற கார் வேற யாரும் யூஸ் பண்ணாமல் இருந்தால் அந்த காரை இங்கே போடுறது வசதி இதான் செஞ்சு வச்சிருக்காங்க. நீங்கள் வேணுமே பாவிக்கலாம்.
ஓகே ரைட். இப்போ நாங்கள் மேலே போவோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுலாம் வந்து
முதலாவது தளத்துக்கு வந்துருக்கோம். அதாவது இது வந்து ஒரு மாடி கட்டுறோம். அதாவது கீழே பார்த்தனாங்க, இப்போ மேற்தளத்துக்கு வந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா கீழே வந்து 3 ரூம், மூன்றுமே வந்து அட்டாச் பாத்ரூம். மேலே பார்த்தீங்கன்னா 3 ரூம் இருக்கு. அதை விட ஒரு இன்னொரு சின்ன ரூம் ஒன்று சைடில் இருக்குது. அவன்டா பார்ப்போம்.
பாலா வாங்க பாலா. இது வந்து ஒரு சின்ன ஒரு அதே மாதிரி ஒரு ரூம் ஒன்று அந்த அடையாளம்
இதுலேயும் வந்து 3 அறை இருக்கு.
ஆமாம்
இதுக்கு அட்டாச் பாத்ரூம் நார்மலாக இருக்கு அந்த அறை.
ஆமாம், இது நார்மல் ஒரு அறை.
ரைட், நாங்கள் முதலாவது மேலே வந்து முதலாவது அறை பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அறை எல்லாமே வந்து ஒரு பெரிய அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிபிள் பெட்டும் போட்டு இன்னொரு சிங்கிள் பெட்டும் போட்டா கூடி.
பாலா இது வந்து ஒரு ட்ரிபிள் பெட்டில் போட்டுக்கிட்டீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சோஃபா செட்டு ஸ்கூட்டி செட் ஒன்று போட்டு ஒரு டிவியை போடுறதுக்கு அது மாதிரி ஒரு அறை இருக்கின்றது. அதே மாதிரி வென்டிலேஷன் ஒரு வீட்டுக்கு முக்கியம் வந்து இது நேரம் ஃபேனை போடணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து ஜன்னல்கள் 3 பழுகளை கொண்ட ஒரு ஜன்னல், மேலே வென்டிலேஷன் வரக்கூடிய இது இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அது ஒரு அறை. அப்போ 2 அறை மேலே இன்னும் வருமா, இன்னொரு அறை பார்க்க போகின்றோம். வாங்க.
இங்க இன்னொரு அறை இருக்கு.
அதே மாதிரி ஒரு அறை
பாருங்க, எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவு பெரிய அறை இல்லை. ஆனால் எல்லாரும் ஒரு ரிபிள் பெட்ரூம் போட்டு ஒரு சிங்கிள் பெட்ரூம் போறதுக்கு இடங்கள் இருக்கு அறை.
இடம் இருக்குது. உங்களுக்கு வந்து அதே மாதிரி ஏசி அதெல்லாம் போடுவீங்க தானே பசங்க. என்னென்ன பசங்க சிட்டிக்குள்ள ஒரு வீடு, அதுவும் நல்லூருக்குள்ள ஒரு வீடு இருக்குன்னா வந்து நீங்க குதிரை கொம்பு ஒருக்கா பாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அட்டாச் பாத்ரூம், அதாவது கொமட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்தியன் கழிப்பறை, மேலத்தைய கழிப்பறை, இந்தியன் கழிப்பறை சொல்லி ரெண்டுமே இதுல இருக்குது. பின்ன ஒரு இடம் இருக்கு. அவர் பின்னர் பொழுதுல இருந்து ஆறுல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கலாம்.
ஆனால் இதுல வந்து இப்போ நாங்கள் வந்தது ஃப்ரண்ட் முன்னுக்கு தான் வந்தோம். இப்போ இங்கிட்ட வந்து சட்டநாதர் வீதியிலேருந்து அது பின்பக்கத்து அது நான் சொன்னேன் ஃபுல்லாக இடம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எத்தனை பரப்பு இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு குத்து மதிப்பா இங்கே எத்தனை பரப்பு இருக்கும் சொல்லுங்க? ஒரு பரப்பு மட்டும் ஃப்ரீயா இருக்குது. ஒரு பரப்பு நீங்க வேண்டிய மாதிரி செஞ்சுக்கலாம்.
இந்த இடமே ஃப்ரீ ஆகிடும் ஒரு
ஆமா, இதே மாதிரி ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு பரப்பு காணி ஃபுல் ஃப்ரீயா இருக்குது.
ம் ரைட்.
அது பணியை வந்து இண்டிவிஜுவல் என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்கு. அதுல கீமாட்டில வந்தீங்கன்னா இங்கிட்டால வந்துட்டு இது வந்து சர்வன்ட் டாய்லெட்டா பாவிக்கக்கூடிய வசதி இருக்குது.
ம்
அது இல்லாம ஒரு சர்வன்ட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே பூந்து வர தேவையில்ல, அதுக்கு வேற எங்க பாத்ரூம் கட்டியிருக்குது.
Right right.
ஒரு என்ன சில மரங்கள் இருக்கு சொல்லுவாங்க, வீட்டுல வந்து ஒரு காணி எடுத்தோம்னா ஒரு மரம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஈரப்பலா மரம் இருக்குது, அதே மாதிரி ஒரு மாமரம் இருக்கின்றது. வாங்க அப்படியே போவோம். வந்து இந்த இது வந்து விலைகள் வந்து இன்னைக்கு நாளுக்கு நாள் விலை கூடி இருக்குது. ஆனா வந்து சொல்லுவாங்க மண்ணுக்கு போடுற ஒரு பொருள் வந்து எப்பயுமே மக்காது அப்படின்னுவாங்க. எங்க பாட்டி அடிக்க சொல்லு, மண்ணுக்கு போடுறா மக்காது, மண்ணுக்கு விதை போட்டாலும் சரி மண்ணா வாங்கினாலும் சரி, அதுவும் வந்து இன்னைக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய பேர் நம்ம காசு வச்சிருப்போம், சிலவங்க இல்லை. ஆனால் வந்து கொஞ்சம் காசு வச்சிருக்கோம் என்னடா செய்வோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிரந்தர வருமானம். அதாவது Jaffna சிட்டிக்குள்ள ஒரு நல்லூர் கோயில், சட்டநாதர் கோயில், என்ன சொல்லுவாங்க, கோயில் இருக்கின்ற இல்லாத ஊரில் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்காங்க.
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்.
இது என்ன கோயிலே இருக்கின்ற ஒரு இடம், சுத்தியே கோயில் தான் இருக்குது.
ம் ம்.
ஆமா, இப்ப பக்கத்தை பாத்தீங்கன்னா வந்து சட்டநாதர் கோயில் இருக்குது. அங்கிட்டு பாத்தீங்கன்னா நடந்து போற தூரத்துல நல்லூர், அதே மாதிரி ஒரு அருமையான சிவன் கோயில், அதுக்கு நேரா சிவன்.
ஆனா இங்கால சிவனம்மை கோயில் தானே, ரெண்டு கோயில் இருக்கு, சிவனம்மை கோயில் இருக்கு.
ஆமா, அது வந்து அங்களுக்கு என்ன சொல்றது, முடமாவடி சந்தியில் நேரா போன சிவன் கோயில் ரோட் பேரே சிவன் கோயில்.
மற்ற பாத்தீங்கன்னா பயந்தரு மரங்கள்னு சொன்னா ரெண்டு மாமரம் இருக்கு பாருங்க, காட்டுங்க அதை.
ஆமா, ரெண்டு மாமரம் இருக்குது. சிலவங்க இல்ல நம்ம வீட்டை வந்து கொஞ்சம் ஒரு கார்டனோட வைக்கணும்னா அந்த கார்டன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அழகா செய்யலாம். இல்லாட்டி ஸ்விம்மிங் பூல் கட்ட பார்ப்பீங்க. சிட்டிக்குள்ள வந்து எல்லாம் பார்க்க சிட்டிக்குள்ள ஒரு நல்ல பெரிய நிறைய இடம் இருக்கும்னு நினைப்பீங்க. ஒரு அழகான பெரிய ஸ்விம்மிங் பூல் கட்டலாம். அதே மாதிரி ஹோட்டல் ஒன்று செய்யலாம். வாங்க அப்படியே பின்பக்கட்டே போவோம், முன் பக்கெட் அப்படி வருவாங்க. ஃபுல்லாக வந்து சுற்றி வர வந்து மதில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கின்றது.
ம்
இதுதான் வந்து ஃப்ரண்ட். இது கோவில் வீதி முகப்பு. இது மெயின் என்ட்ரன்ஸ் தான் இந்த கோயில் வீதிக்கு இருக்கும். இந்த பக்கத்து இதுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கு சொன்னேன் பாலா. இதை பார்த்தீங்கன்னா பாலா, இதுதான் வந்து கோயில் வீதியில போற மெயின் ரோடுக்குள்ள வந்து வர என்ட்ரன்ஸ். முழுசுமே வந்து பாதை ஓரமே தான் இருக்குது.
ம் ம்
இது மேலே வாங்க அப்படியே போவோம். ஈவினிங் அப்படியே ஃப்ரீயாக உட்காந்து நீங்கள் அழகாக ஒரு சேரை, ஒரு ஈஸி சேரை போட்டு இப்படி உட்காந்துட்டு ரோட்டை பார்த்துக்கிட்டே ஒரு பழைய புஸ்தகத்தையோ பேப்பரையோ படிக்கலாம்.
ம். இதுல
எங்கள் தாத்தா பாட்டா இருந்தால் அப்படி இருக்கலாம். சிலவங்க இருப்பாங்க, ஒரு ரெஸ்ட்டாக இருக்கலாம், பாதையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
ஒரு நல்ல இடம் உண்டு.
வாங்க பாலா, எத்தனை மேத்தட்டில் உள்ளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பாலா, இப்போ எப்படி ஒரு படத்தை எடுத்து பாலா கொஞ்சம் சைடில் எடுங்க பார்த்தா படம் எடுக்கும் போது படம் கார்டனுக்குள்ள வந்த ஒரு ஃபீலிங் இருக்கும், சிட்டிக்குள்ள இருக்கிற ஃபீலிங் இல்லை.
நல்லா இருக்கு, நல்லா குளுமையா இருக்கு. ம்,
பார்த்தீங்கன்னா வந்து என்ன மரம் எதுக்கு சொல்றது, அரளி மரம் அப்படின்னு சரியா?
ரைட். அது மாதிரி இங்கே மாமரம் நல்லா கூலா இருக்கு, குளுமையா இருக்கு.
மாமரம் இப்போ ஒரு கூலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு வைனஸ் என்னது கிறிஸ்மஸ் மரம் ஒன்று இருக்குது.
இதில் பாத்தீங்கன்னா பாருங்க, இதுல வந்து வெளியிலே ஒரு
இது பின்வாசல் இறங்குறோம் பாலா.
இதுல மேல படி ஒன்று இருக்கு. வெளி
முன்னுக்கு வந்து ஃப்ரண்ட்ல ஏறிட்டு மேமாடியில இருந்து பின்வாசல் பக்கமாக கீழே இறங்குறோம். ஸோ பாருங்க, இது வந்து ஒரு சுத்தமான ஒரு குடிநீர்,
பாத்தீங்கன்னா இங்க ஒரு கிணத்தடி கிணறு.
நல்ல நல்ல தண்ணி உள்ள ஒரு கிணறு இருக்கின்றது. இருக்கிற மாதிரி இடங்கள் வசதி நிறைய நியாயமான இடம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இங்கிட்டு
பாருங்க, பின்னுக்கும் ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்கு. என்னன்னா பின்னுக்கும் ஒரு பெரிய இடம் இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி இதே அளவு இடம் இருக்குது போல. இங்கிட்டு வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் இதெல்லாம் அந்த டாய்லெட் ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாம் வந்து பின்னுக்கு வந்து எல்லாமே நீட்டாக வந்து ஒன்றும் இல்லை பாலா.
இது
இதில் வந்து 1 2 3 ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்குது. ட்ரெயின் பார சிஸ்டம் எல்லாம் வந்து நியூலியாக வந்து செய்த சிஸ்டம் தான் வந்து திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல பாலா.
ம் ம்
அப்போ ட்ரைனேஜ் சிஸ்டம் நல்லாவே இருக்கின்றது.
சரி.
வாங்க அடுத்தது போவோம். அப்படி
இதில் பாத்தீங்கன்னா ரெண்டு கேட் இருக்கு பாருங்க. இதுல ஒரு பெரிய கேட் இருக்குது.
சட்னா
இந்த கேட் வந்து சட்டனா சிவன் கோயில் வரைக்கும் இந்த கேட் இருக்குது. அது மாதிரி அங்கால் பிம்பு ரோட் பக்கம் வரைக்கும் ஒரு பெரிய கேட் இருக்கு.
பாலா பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் மரம்லாம் வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வர தேவையில்ல, வீட்டுக்குள்ளே கிறிஸ்மஸ் மரம் இருக்குது அழகா. இதுக்கு என்ன நாங்கள் அங்கே எங்கள் ஊரில் கிறிஸ்மஸ் மரம் சொல்லுவோம்.
ம் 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 ஓகேண்ணா, இந்த காணி வந்து எத்தனை பரப்பு?
பாலா இது வந்து 2.5 பரப்பு உள்ள காணி வந்து மற்றபடி ஃபுல்லாகவே வந்து கட்டப்பட்ட இது இல்லை. வீடு வந்து நான் நினைக்கிற மாதிரிக்கு ஒரு பரப்பு மாதிரிக்கு வந்து ஃப்ரீயாக இடம் இருக்குது சரிங்களா? இப்போ மொத்தமே 2.5 பரப்பு. வேற என்ன உங்களுக்கு கேட்கணும்?
மற்ற வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நல்லூர்ல நல்ல முக்கியமான இடம். நார்மலா இந்த இடத்துல ஒரு பரப்பு காணி நில போகுது.
நீங்கள் வந்து இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இல்லை, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டால் நார்மலாக ப்ரெசன்ட் மார்க்கெட் நல்லூர் அடியில் வந்து வீடுகள் வந்து காணி பரப்பாக எடுக்க சரியான குதிரை கொம்பு தான். இவ்வளோ பெரிய, அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு நிறைய இடம் வசதி உள்ள ஒரு இடம்னா வந்து இது மாதிரி எனக்கு தெரியிற அளவுக்கு இதுதான் இருக்குது. வேற எங்க இருக்குமா இருக்கும் பாலா. ஏன்னா நார்மலாக வந்து 3C போகுது, 3 கோடி ரூபா போகுது ஒரு பரப்பு.
3 கோடி போகுது. ம்,
இதில் வந்து 2.5 பரப்பு இருக்குது. அப்போ அதுக்கு பாருங்க, பில்டிங் வேல்யூவேஷனை பாருங்க.
2.5 பரப்பு இருக்கு. மற்ற ஒரு மாடி வீடு, ஒரு மாடி வீடு 7 அறைகள் இருக்கு. ஓகே,
சரி பாலா, 7 அறை, அதாவது மொத்தமே மேலும் கீழே 7 அறைகள் வந்து அட்டாச் பாத்ரூமோட இருக்கின்ற வீடு. மற்றபடி இதை வந்து யார் யார் பண்ண இருக்க சொல்லிட்டு இருந்தேன் பாலா. இதை வந்து ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு எடுக்கிறவங்க வந்து நிச்சயமா வந்து கடைகள் கட்டி, நீ ஒரு கடை வாடகை கொடுத்தாலும் எவ்வளோ தெரியும், அது மூலமாக இல்லை அந்த கோயில் வீதிகளில் கடையில் வாடகை எவ்வளோ தெரியும். அதே மாதிரி வியாபாரம் உள்ள இடம் ஃபியூச்சரில் வந்து இந்த மாதிரி இடங்கள் வந்து கோயில்கிட்ட கொஞ்சம் கஷ்டம் தான் எடுக்கிறதுக்கு. நீ நிறைய பேர் யோசிப்பீங்க பாலா, நல்லூருக்கிட்டே ஒரு வீடு ஒன்று கிடைக்காதா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நடந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய தூரத்துல வீடு இருக்காதா அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருப்பீங்க. பாருங்க பாலா, யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல இடம்.
2.5 பரப்பு, ஒரு மாடி வீடு, 7 அறைகள் இருக்கு.
ஆமா பாலா.
இதுன்ற விலை என்ன?
பாலா, இது வந்து நாங்கள் ஆரம்ப விலை வந்து 12 கோடியே 50 லட்சம் ரூபா வந்து நம்ம அறிமுக விலை சொல்லியிருக்கணும் அப்படின்னு. இப்போ நான் அடிக்கடி சொல்றது, எந்த வீட்டை விற்றாலுமோ நாங்கள் சொல்ற விலைக்கு யாரும் வாங்க போறதில்ல பார்வையாளர்களே. நீங்க யோசிச்சு நம்ம வந்து நம்ம விலையை வந்து அங்கிட்ட இங்கிட்டு பேசி பேசி தீர்மானிக்கலாம். நீங்க யோசிங்க, நீங்க கண்டெக்ட் பண்ணுங்க.
அப்ப பாத்தீங்கன்னா நல்லூரை பொறுத்தவரையில ஒரு பரப்பு வந்து 3 கோடி போகுது. இது 2.5 பரப்பு உள்ள வீடு வந்து சொல்ற விலை 12 கோடியே 50 லட்சம்.
அதாவது பாலா, கட்டிடத்துக்கு இன்னைக்கு வந்து விலைவாசி உங்களுக்கு தெரிந்தானே பாலா. சும்மா ஒரு ரூம் ஒன்று கட்டுறதுனாலும் சரி, ஒரு இன்னைக்கு வந்து 7 அறைகளை கொண்ட 2 மாடி கொண்ட ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு எவ்வளவு போகும், அதே மாதிரி ப்ரொப்ப வால் சுத்தி வர இந்த வாலும் கேட்டு எல்லாம் சகிதமாக இருக்கின்ற, அதுவும் எல்லாமே அந்த சட்டநாதர் கோயில் பக்கத்தாக இருக்கட்டும், கோயில் வீதியாக இருக்கட்டும், அது அவ்வளையுமே ரோட்டை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன பாலா, இது ஃபுல்லா ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப இதுல வந்து நீ நார்மலா வந்து இல்ல நாங்கள் வியாபார நோக்கம் கலந்து ஒரு வீடு எடுக்கிறோம்னா இது வந்து ஒரு ஐடியல் ஸ்பாட்னு தான் சொல்லலாம். அது கிட்டத்தட்ட வந்து நார்மலா வந்து கட்டினா வந்து 5 கடைக்கு மேல கட்டலாம் பாலா.
சரி,
ஆனா இதுல வந்து இப்ப நீங்க நினைப்பீங்க பை ரூட் அப்படின்றது சும்மா சிறு பாதைகள் அப்படின்னுவாங்க. இது அப்படில வந்து ரெண்டுமே வந்து மெயின் ரோட், அதாவது இலகு ரக வாகனம், கனரக 40 அடி கண்டெய்னர் வந்து வீட்டுக்கிட்டே நிப்பாட்டக்கூடிய ரெண்டு பக்கத்துமே. அது அவங்க வீட்டை விட்டு இறங்கி எல்லாம் வர தேவையில்ல. அப்படி நிப்பாட்டக்கூடிய வசதிகள் கொண்ட வீடுகள் வந்து நல்லூர்ல இருக்கிறது குறைவு. ஏன்னா நீங்க ஒரு சின்ன சின்ன ஒழுங்கைகள் இருக்கும், பை ரூட்டுகள் இருக்கும். பை ரூட்டில் ரெண்டுமே வந்து பிரதான பாதையை சுத்தியே தான் இருக்கு. அப்போ இந்த காணியோட வேல்யூவேஷன் என்னன்னு தெரியும். நீங்க ஒரு சின்ன கடையாக இருக்கட்டும், யாழ் நகரில் வாங்கினா எவ்வளோன்னு தெரியும் தானே. ரெண்டரை பரப்பு இவ்வளோ பெரிய ஒரு இடத்த பாருங்க, யாருக்கு அமையும். மற்றபடி இந்த வீடு வந்து 6ஆம் நம்பர், 6 நம்பர் சுக்கிரனுக்கு உரிய நம்பர். மக்களே யோசிச்சு பாருங்க. அது காப்பட் பண்ணப்பட்ட 2 வீதிகளை கொண்ட வீடு. மற்ற
ரெண்டு பெரிய வீதிகளும் சந்திக்கு, அது மூலமா சந்தி.
ஆமா ஆமா, ஒரு முக்கியமான சந்தி, முடமாவடி சந்திக்கின்ற ஒரு வீடு. அதே மாதிரிக்கு இந்த 6ஆம் இலக்கம் அப்படின்றது நிறைய பேர் நமக்கு ஒரு வீடு வந்து சுக்கிரன், சுக்கிரன் 6ஆம் நம்பர்னா சுக்கிரன் தானே பாலா. ஸோ 6ன்றது வந்து நல்ல ஒரு லக்கியான நம்பர் அப்படின்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் உள்ள வீடு. யோசிச்சு பாருங்க.